அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து நான் விஜயலட்சுமி பேசுகிறேன். இப்போ கடந்த சில நாட்களாக நம்ம ஒரு கோவில் பற்றின சில தகவல்கள், அதாவது படித்ததில் பிடித்ததுன்னு வரும். அது மாதிரி நம்ம காதால் கேட்டது, நம்ம காதில் விழுந்தது, நம்ம கண்ணால் படித்தது, அதுதான் வெளியில் விழுந்து செவியில் நுழைந்து இதயம் பதிந்த வரிகள். சில இது தினசரி எத்தனையோ கேள்விப்படுறோம், எவ்வளவோ நம்ம காதில் விழும், எவ்வளவோ நம்ம டிவியில் பார்ப்போம், எவ்வளவோ யூடியூப்பில் பார்ப்போம், மற்றவர்கள் சொல்லி நிறையா கேட்போம். அதெல்லாம் விட கோவிலுக்கு நாம் போகும்போது அந்த கோவிலில் நடந்த பிரசங்கம், ஒரு சொற்பொழிவாளர், ஒரு பேச்சாளர், அவங்க பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய சில சம்பவங்கள், நம்ம எத்தனையோ மன கவலைகளோட மன சந்தோஷத்துலேயும் போவோம், கவலைகள்லையும் போவோம். தீராத பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு ஆண்டவன்கிட்ட போய் நம்ம நிறைய வேண்டுதல் வைக்கிறதுக்காக போவோம். அந்த மாதிரி நேரங்களில் அங்கே சில வரிகள் வந்து நம்ம மனசை ரொம்ப வருடும், மனசை தொடும். நம்ம கேள்விக்கான பதில் ஒரு பேச்சாளர் வாயிலிருந்து வரும். அங்கே விற்க ஏதோ ஒரு பொருட்கள் விற்றுக்கிட்டு இருக்க ஒரு கடைக்காரர் வாயிலிருந்து சில வரிகள் வரும். அதெல்லாம் நம்ம கேட்கும் போது நம்ம நினச்சிக்குவோம், ஆண்டவனே அவருங்க ரூபத்தில் வந்து நமக்கு இதை புரிய வச்சாங்க, இதை தெரிய வச்சுட்டாங்க அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம மனசில் நமக்கு ஒரு ஆத்மார்த்தமாக நிறைய இது வேணும், நமக்கு ஒரு மன நிம்மதி வேணும், ஒரு பாதுகாப்பு வேணும், நமக்கு மேலே ஒருத்தர் இருக்காரு, அவர் நம்மளை கைவிட மாட்டார் அப்படிங்கிற மன உறுதியோடு தான் நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்மளுடைய இன்ப துன்பங்கள் எல்லாவற்றையுமே, வரவு செலவுலேருந்து இன்ப துன்பங்கள், நோயற்ற வாழ்வு வேணும், அது இது எல்லா பிரச்சனைகளுமே, வீடு வேணும், கார் வேணும், சைக்கிள் வேணும், பைக் வேணும், மொபைல் வேணும், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடத்தணும், வெளிநாடு சுற்றுலா போகணும், உன் கோயிலுக்கு வர்றதுக்கு எனக்கு நல்ல உடல் திடத்தை கொடு, ஆரோக்கியத்தை கொடு, நிறைய வேண்டுதல்களை ஆண்டவன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வைக்கிறோம். கடவுள் மேலே நம்ம பாரத்தை போட்டுட்டு எல்லா காரியங்களையும் அவரிடம் ஒப்படைத்து விட்டு நாம் கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸாக நம்மளுடைய அன்றாட வேலைகளை நாம் கவனிச்சுட்டு வர்றோம். அப்போ அந்த தலைமை பொறுப்பு, அந்த ஒரு இடத்துல இருந்து நம்மளை காக்கக்கூடிய கடவுள், அந்த கோயிலுக்கு நம்ம இன்னைக்கு ஒரு நாள் போக முடியல, ஒரு நல்ல விசேஷ நாட்கள், நம்ம இந்த மாசத்துல ஒரு மாதாந்த வெள்ளிக்கு நம்ம போகலை, ஒரு கார்த்திகைக்கு முருகர் கோயில் போகலை, சஷ்டிக்கு போக முடியல அப்படின்னு சில காரணங்கள் வரும்போது மனசு வந்து ரொம்பவே நமக்கு கலங்கும். போக முடியாத சூழ்நிலைகள் உடல் ரீதியாகவும் வரும், குடும்ப சூழ்நிலையில ஏதாவது ஒன்று, ஒரு வருஷத்துக்கு வெளியில போகக்கூடாது அந்த மாதிரி, அல்லது சில தீட்டு இது நிகழ்ச்சிகள் வீட்டில் ஒரு டெத்தாக இருக்கட்டும், ஒரு சடங்காக இருக்கட்டும், பிள்ளைங்கள் பெரிய பிள்ளையாக இருந்தது ஒரு சடங்கு, அல்லது ஏதோ ஒரு சில சம்பவங்களுக்கு சில பேர் வந்து அந்த 10 நாள் கழியணும், 16 நாள் கழியணும், போக முடியல அப்படின்னா உடனே அன்றைக்கெல்லாம் ஆண்டவனை மறந்துடக்கூடாது. நாம் என்னுடைய கருத்து அது நிறைய நம்ம ஒருத்தர் வந்து அவர் ஒரு பெரிய ஒரு பேச்சாளர் சொல்லி நான் காதால் கேட்டதை இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். போக முடியாத அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும்? கோவிலுக்கு இன்னைக்கு நம்ம போக முடியல, வீட்டு விளக்கு நம்மளால் ஏற்ற முடியல அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அப்படியா இன்னைக்கு ஒரு நாளைக்கு அப்பா கோவிலுக்கு போகிற வேலை மிச்சம், சாமி கும்பிட்ற இது நமக்கு இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளுக்கு இன்னைக்கு கொண்டாடக்கூடாது, நம்ம வீட்டில் இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்குது, பிரசாதம் போடுற வேலை மிச்சம் அப்படியெல்லாம் நம்ம மனசால ஒரு நிமிஷம் ஒரு செகண்டு கூட நம்ம நினச்சிடக்கூடாது. ஆத்மார்த்தமாக இறைவனை இருந்த இடத்துலையே நம்ம வழிபடலாம். அது எப்படி வழிபடலாம்? ஆத்மார்த்தமாக வணங்குவது என்றால் என்ன? அது எப்படி நம்ம வழிபடுறது அப்படின்னா, கோவிலுக்கு போகாமலேயே நம்ம மனசளவில் கோயிலை கண்முன் நிறுத்தி நம்ம கண்ணை திறந்து சுவாமிகள் படத்தை பார்த்துக்கிட்டு நம்ம நினச்சாலும் சரி, கண்மூடி தியானத்தில் இருந்து இறைவனை நம்ம கண்குள்ள கொண்டு வந்து நம்ம தியானம் பண்ணாலும் சரி, நம்ம கோவிலுக்கு இப்போ போகிறோம். என்னுடைய பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். ஸ்ரீவில்லிபுத்தூரில் வைத்தியநாத சுவாமி கோவில் மடவார் வளாகம் அப்படிங்கிற இடத்துல ஒரு வைத்தியநாத சுவாமி கோவில் இருக்குது. திருமலை நாயக்கர் மகால் மன்னரால் கட்டப்பட்ட கோவில். அந்த கோவிலை பற்றி சில தகவல்களை நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸ்ரீவில்லிபுத்தூருங்கிற ஊருக்கு முதல்ல புதுவைங்கிற பேர் தான் இருந்தது. புதுவை என்றாலே எல்லாரும் பாண்டிச்சேரின்னு நினைப்போம். ஆனால் ஸ்ரீவில்லிபுத்தூருங்கிற ஒரு கிராமம் வந்து முன்னாடி புதுவைன்னு தான் பெயரால் அழைக்கப்பட்டது. நாளடைவில் தான் அது ஸ்ரீவில்லிபுத்தூராக மாறியது. அதுக்கு ஆண்டாள் கோவில் சம்மந்தப்பட்ட கதைகள் இருக்குது. அதை இன்னொரு நாள் நம்ம ஆண்டாள் கதையை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ வைத்தியநாத சுவாமி கோவில், சிவன் கோவில், சிவகாமி அம்பாள் உடனுறை வைத்தியநாத சுவாமி கோவில் பற்றி நாம் இன்னைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில வரிகளை, ஏன்னா சொல்கிறதும் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே தான் சொல்ல முடியுது. நிறைய பேசிக்கிட்டு இருந்தாலும் கேட்க மாட்டாங்க. அந்த செகண்டுக்குள்ளே ஓரளவு நம்ம முடிக்கணும். எனக்கு தெரிந்த சில தகவல்களை நான் சொல்கிறேன். நான் என் வீட்டுக்குள்ளே தான் இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் ஆத்மார்த்தமாக நான் எங்கள் கோயிலுக்கு இப்போ போகிறேன். மடவார் வளாகம் அப்படின்னா, மடவார்னா பெண்கள், வளாகம்னா பெண்கள் குழுமி இருக்கும் இடம் அப்படின்னு. அந்த கோவில் கட்டப்பட்ட காலத்தில் கோவிலுக்கு வேலைக்காக வந்தவங்க கல் மண் அதெல்லாம் பாருங்க, இப்போல்லாம் வண்டிகள் வருது. எவ்வளோ மலைகளை குடஞ்சி எவ்வளோ பெரிய பெரிய கற்களை எடுத்துகிட்டு வந்து கல் மண்டபம், கோயில், கொடிமரம், அது எல்லாமே வேலை பார்ப்பதற்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை சிப்பந்திகளுக்கும் பெண்கள் சமைத்து கொடுப்பது, அவர்களுக்கு பணிவிடை செய்வது, கோவிலுக்கு மிக அருகாமையிலேயே அப்படி தங்கியிருந்து செஞ்சதுனால தான் அந்த இடத்தோட பேர் மடவார் வளாகம் என்று அழைக்கப்பட்டது. அங்கே ஒரு சிவகங்கை தீர்த்தம்னு இருக்குது. முதல்ல ரோட்டில் நம்ம போய் ஒரு ஆட்டோலையோ நம்ம நடந்து போயோ டூ வீலர்லேயோ போய் இறங்குனா முதல்ல சிவகங்கை தீர்த்தத்தை பார்க்கலாம். தீர்த்தம் வந்து அந்த கோவில் தெப்பத்தில் உள்ளது வந்து எப்போவுமே பச்சை கலரில் இருக்கும். என்ன அப்படின்னா, திருமலை நாயக்கர் மகளுக்கு தீராத மன்னனுக்கு தீராத வயிற்று வலி வந்தபோது அவருடைய அக்காள் திலகவதியார் அவர்கள் இந்த கோவிலுக்கு சென்று நீ விபூதி அணிந்து ஆண்டவனிடம் அன்றாடி கேள், உன்னோட வெப்பு நோய் வயிற்று வலி போய்விடும் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து அந்த குளத்துல நீராடி விபூதி பூசினதை வைத்தியநாத சுவாமியை வணங்கினதுக்கு அப்புறமா அவருடைய வயிற்று வலி தீர்ந்ததாக ஒரு வரலாறு உண்டு. அப்புறம் இந்த கோவிலில் உச்சிகாலை பூஜை முடிந்து, உச்சிகால பூஜை முடிந்து இங்கேருந்து தண்டரா போடுவாங்களா, அந்த ட்ரம் வாசிக்கிறதுமா முரசு கொட்டுவது என்று சொல்லுவோம். அது அடித்து அது ஒரு ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஒருக்க மதுரை வரை மண்டபங்கள் நிறுவப்பட்டிருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாத சுவாமி கோயிலிருந்து மதுரை போகிற வர ஒரு ஒரு 3 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நீங்கள் அந்த மண்டபங்களை காணலாம். இடது பக்கமாக நீங்கள் பாருங்கள், ட்ராவல் பண்ணக்கூடியவங்க இடது பக்கத்தில் பார்த்துட்டே போனீங்கன்னா கல் மண்டபங்கள் இருக்கும். அந்த கோயிலில் நம்மளுடைய வைத்தியநாத சுவாமி கோயிலில் மதிய அன்னதானம் முடிந்து அந்த முரசு கொட்டும் சத்தம் ஒரு 3 கிலோமீட்டர் ஒரு 3 கிலோமீட்டர் கேட்டு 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 முரசு கொட்டி திருமலை நாயக்கர் மன்னருக்கு மதுரையில் கேட்டதுக்கு அப்புறமாக தான் அவர் மதிய உணவு எடுப்பாராம். அந்த அளவுக்கு பாருங்க, கோவிலில் தினசரி வர முடியலைனாலும் அவர் இருக்க இடத்துல சுவாமிக்கு உச்சிகால பூஜை ஆச்சா, சுவாமிக்கு நைவேத்தியம் ஆச்சா அப்படின்னு தெரிஞ்சுதான் அவர் சாப்பிட்டு இருந்திருக்காரு. இப்போ வந்து உள்ள பொல்யூஷன்லேயும் நம்மளுடைய சவுண்டு, நம்ம காரு வண்டி இந்த சத்தங்கள்ல அது கேட்காது நிச்சயமா. அது எப்படி கேட்கும்னு கேள்வி கேட்கக்கூடாது. அந்த காலத்துல கேட்க போய் தான் அதை அமைச்சிருக்காங்க. கோவில்ல இருந்து திருமலை நாயக்கர் மண்டபத்துக்கு அவருடைய அரண்மனைக்கு போவதற்கும் அங்கேருந்து கோவிலுக்கு வருவதற்கும் அம்பாள் சன்னதியில ஒரு சுரங்க பாதையும் இருக்கிறது. இந்த கோவில்ல வந்து தல விருட்சம் சொல்லக்கூடியது வன்னி மரம். முதல்ல நம்ம போன உடனே சிவகங்கை தீர்த்தம் இருக்கும். அரச மரத்தடியில வெளியில ஒரு பிள்ளையார் இருப்பாரு. அடுத்து சிவகங்கை விநாயகர், தெப்ப குளத்திலேயே சிவகங்கை விநாயகர் இருப்பாரு. இதுதான் ஆத்மார்த்தமா நம்ம கோயிலுக்கு போறது. மனசுக்குள்ள கொண்டுட்டு வாங்க நம்ம சொல்றத. அடுத்து சிவகங்கை விநாயகரை வணங்கி விட்டு உள்ளே போனோம்னா கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தை கீழே விழுந்து வணங்கி எழுந்து நம்ம போனோம்னா விநாயகர் சிலை, விநாயகருக்கு 5 கரத்தனை ஆனை முகத்தனை பாடல் எழுதியிருப்பாங்க. இந்த பக்கம் முருகர் இருப்பாரு. முருகருக்கு வந்து உருவாய் அருவாய் நம்ம அந்த பதிகம் எழுதியிருப்பாங்க. கந்தர் அனுபூதியில உள்ள அந்த பாடல் வரிகள்.